jet tv நேயர்களுக்கு வணக்கம். panchatanthira kathaikal முதல் தந்திரம் நட்பை கெடுப்பது, பாகம் 9, ஆந்தையை நம்பிய அன்னம் கதை. இப்ப இந்த கதையை யார் சொல்றதுன்னு பார்த்தா தமனகன். தமனகன் யார்கிட்ட சொல்றாரு? சஞ்சீவகன் காளை மாடு கிட்ட சொல்றாரு. இந்த ஆந்தையை நம்பி ஏமாந்த அண்ணன் கதை மாதிரி உன் கதை ஆகி போச்சுப்பா, நீ வந்து இந்த சிங்கத்தை போய் கொன்று தின்னும் விலங்கு, இதை போயிட்டு நம்பி நீ ஏமாந்து போயிட்டியே, உனக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே, உன்னை கொலை பண்ணலான்னு ஐடியா பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது, சரி அந்த கதை என்னன்னு சொல்லி சஞ்சீவகன் இப்ப ஆர்வமா கேட்கிறாரு. தமனகன் சொல்றாரு. அதாவது ஒரு குளக்கரை, அந்த அழகான ஒரு குளக்கரை, அது நல்லா நீங்களே ஒரு கற்பனை பண்ணீங்க. ஒரு குளம், அது ஆள் அரவம் இல்லாத ஒரு காடு பகுதியில் இருக்கிற ஒரு குளம். அந்த குளத்துல கரையை ஒட்டி மீன்கள் துள்ளி குதிச்சிட்டு இருக்கு. கரையை ஒட்டி பறவைகள் நிறைய இருக்கு, பூக்கள் செடிகள்லாம் இருக்கு. அதுல ஒரு அன்னப்பறவை சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கு. சந்தோஷமா தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கு. தனக்கு தேவையான உணவு அந்த குளத்திலே கிடைச்சிரும். குளத்துக்கு அருகில் உள்ள மரங்கள்ல போய் உக்காரும், அங்க இருக்கிற ஒரு புதர்ல போய் தங்கிக்கும். தன்னோட பாதுகாப்பா தன் வாழ்க்கையை நடத்திக்கிட்டே இருந்துச்சு. இப்படி வாழ்ந்துகிட்டே இருக்கும்போது இந்த அன்னப்பறவை கிட்ட ஒரு ஆந்த பறவை வருது. வந்துட்டு, அன்னமே நீ எவ்வளோ அழகா இருக்கிற, உன்னுடைய நிறத்தை பார்த்தாலே தூய்மையா இருக்கு, நீ ரொம்ப நல்லவனா இருக்கிற, ஆனா உன் கூட நான் ஒரு பழக்கம் வச்சுக்கிட்டோம், உன்னோட நான் நட்பா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், உன்னை பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இல்லாமா? இந்த ஒரு பசங்க படத்துல ஒரு கதையில கேட்பானு, நீ நானும் ஃப்ரெண்டா இல்லாமா? அது மாதிரி போய் கேட்குறாரு, நீ நானும் ஃப்ரெண்டா இல்லாமா அண்ணமே அப்படின்னோடனே அப்ப சொல்லுது அண்ணன் சொல்லுது, ஏம்பா உன்னோட குணாதிசயம் வேற, நீ மரத்துல வாழக்கூடியவன், உனக்கு ராத்திரில தான் வேலை, பகல் ஃபுல்லாக ஓய்வுல இருப்ப, இரவுல நீ எலிகளை வேட்டையாடக்கூடிய வேலை, நீ நானும் எப்படிப்பா வந்து சரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னப்பறவை வந்து கேட்குது ஆந்தையை பார்த்து, என்னப்பா நீ தேடி வர ஒரு நண்பரை வந்து நட்பை வந்து வேணான்ற, தேடி வரவங்களே யாராவது இதை போல வேணான்னு சொல்லுவாங்களா? உன்னோட பழகுனா நான் வந்து உன்னால நான் வந்து புனிதமாவேன், நீ ரொம்ப வந்து நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்ணன் பறவை ரொம்ப புகழ்ந்து பேசுது. தலையில தூக்கி வச்சுட்டு உன் நிறம் சொல்லுது நீ எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு. எப்படி நம்ம வடிவேலு கதையில ஒரு பொருளி வருமே, சிவப்பா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான்டா, இது என்னடா புது பொருளியா இருக்குன்னு, அந்த மாதிரி கதை மாதிரி உன் கலர் சொல்லுதுப்பா நீ உன்னை பத்தி அப்படின்னு. இது அன்னப்பறவைக்கு எல்லாம் புகழ்ச்சி. தலையில ஐஸ் வச்ச உடனே குளிர்ந்துட வேண்டியது தானே யாரா இருந்தாலும். அவ்வளவுதான், அன்னப்பறவைக்கு வந்து ஜில்லுன்னு ஆயிடுச்சு. அப்ப சேர்த்துக்கிறாரு ஃப்ரெண்டா. இப்ப ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, இவரு அன்னப்பறவை வந்து மீன்கள் எல்லாம் பிடிச்சு ஆந்தைக்கு சேர்த்து வச்சிருந்து அதெல்லாம் கொடுக்கறது, அவங்க ரெண்டு பேரும் நட்பா பழகிறது, இப்படியே தன்னுடைய வாழ்நாட்கள்லாம் போயிட்டே இருக்கு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த ஆந்தைக்கு ஆந்தை வந்து இரவு நேரங்கள்ல வரும், சில நேரத்துல பகல் நேரத்துல கூட இருக்கும். இப்ப என்ன சொல்லுது ஆந்தை, நண்பா நீ வாங்க என் வீட்டுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. அப்படியா, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்ணமும், நாம் இந்த குளக்கரை தவிர நம்ம வாழ்க்கையில என்னத்தை கண்டோம், என்னத்தை சுகத்தை கண்டோம், இதுவே நமக்கு வந்து சொர்க்கமா இருந்தது, நம்ம கிணத்து தவக்குளம் மாதிரி குளத்து அன்னமா வாழ்ந்துட்டோமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சரி நம்ம மரத்து வந்து தான் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த ஆந்தை இருக்கக்கூடிய மரத்து பகுதியில போயிட்டு அது கூட வந்து கொஞ்ச நாள் தங்கிட்டு வருவோம், ஒரு லீவுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி கிளம்புது. இந்த அண்ணன் பறவை கிளம்பி போனதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் நட்பா அங்கே பேசிக்கிட்டு அங்கே மரத்து மேலே உட்காந்துக்கிட்டு உயர்ந்த இடத்துல இருந்து அந்த காட்டினுடைய அழகெல்லாம் ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது காட்டுல வந்து சில வேட்டைக்காரர்கள் வராங்க வேட்டைக்காக. வேட்டைக்காக வரும்போது இந்த ஆந்தை என்ன பண்ணுது, அப்பப்ப திடீர்னு ஒரு சத்தம் கொடுக்குது. இந்த ஆந்தையோட சத்தத்தை வந்து அவங்க வந்து இப்போ அபசகுணமா நினைக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க அந்த வேட்டைக்காரங்க. இது என்னடா இது, இது கத்திக்கிட்டே இருக்கு, இது யாருக்கும் எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கு, இது வேற வந்து அபசகுணமா இருக்குது, நம்ம இந்த கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் வந்து காதை கூர்மையா வச்சுக்கிட்டு நல்லா கவனிக்கிறாங்க. கவனிச்சு சத்தம் வர பக்கமா பார்த்து அம்பை விடுறாங்க. அம்பை விடும்போது பார்த்தா அந்த ஆந்தை சாவலை, அதுக்கு பருதி கூட இருந்த அந்த அண்ணன் தான் இறந்து போச்சு. இந்த அண்ணன் இறந்து போய் துடி துடிச்சு இறந்து போச்சு. இப்ப என்ன இருந்துச்சு, சேராத இடத்துல போயிட்டு செட்டு சேர்ந்தது. அதோட கதை கடைசியில எங்கெங்க முடிஞ்சது, மரணத்துல போய் முடிஞ்சது. இதை போல உன்னுடைய கதை எங்க போய் முடிய போகுதுன்னா மரணத்துல தான் போய் முடிய போகுது. சிங்கராஜாவை நீ வந்து வந்த, அவரு கொன்று தின்னும் விலங்கு, அங்க வந்தியா, பாத்தியா, பழகுனியா, மன்னிப்பு கேட்டியா, காட்டுல வந்து உனக்கான ஒரு புல்கள் இலைகள் இருக்கிற பகுதியை வந்து தேர்ந்தெடுத்தியா, வாழ்ந்தியான்னு இருக்கணும். உனக்கெல்லாம் எதுக்கு இந்த அமைச்சர் பதவி பாத்தியா, கொடுக்குற மாதிரி கொடுத்து வச்சாங்களா உனக்கு பின்னாடி ஆப்பு, உனக்கு இருக்கு அவ்வளவுதான், உன்னை இன்னைக்கு கொன்னு சாப்பிட்டுடலாம் அப்படின்ற மாதிரி. ஆனா யாரும் இங்க பல கறியை சாப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த காட்டுல காளை மாடுகள்லாம் கிடையாது. காளை மாட்டு கறி எப்படி இருக்கும், அதை சாப்பிட்டு பார்ப்போன்ற ஆசை எல்லாருக்கும் வந்து போச்சு. நீ அவ்வளவுதான், உன்னை விருந்தாக்க போறாங்க. அப்ப நீ எப்படி உன்னை நீ காப்பாத்திக்க போறன்னு தெரியல அப்படின்னு. இல்ல இதை குறித்து நான் போயிட்டு ராஜா கிட்ட நானே பேசுறேன், ஒரு நண்பர் என்னதான் என் நண்பன், என் நண்பன் மேல எனக்கு கொஞ்சமாவது மனசுல வந்து இடம் இருக்கும், நான் போய் பேச போறேன், நண்பர்கிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காளை மாடு கிளம்புது. என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நரி கூப்பிடுது. இங்க பார், நீ வந்து சொல் பேச்சு கேட்காம இந்த வாயால கெட்ட ஒட்டக கதை மாதிரி உன் கதை ஆயிட போது, நீ அவசரப்படாத, நீ தத்துவங்களெல்லாம் நீ வந்து மறந்துட்டு நீ பாட்டும் உன் இஷ்டத்துக்கு போயிட்டு எங்கேயாவது வம்பு தும்புல மாட்டிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமனகன் சொல்லுது. ஏன்னா எப்படியாவது ஒரு குழப்பணும். அப்புறமேட்டு குழப்பின உடனே இவர் ஒரு நிமிஷம் அப்படியே யோசிக்குது காளமாடு, எதுக்கும் கொஞ்சம் நிதானமா இருப்போம், ஏன்னா ஏற்கனவே நம்மளை கொல்றதுக்காக திட்டம் போட்டதுதான் சிங்கம், நம்மளுடைய பணிவால நம்ம போய் இருந்து நட்பாயிட்டோம், எதுக்கும் நம்ம யோசிச்சு நம்ம செயல்படணும் இந்த தடவை. சரி, நான் நீ சொல்றதை நான் கேட்கறேன், அதுக்கு முன்னாடி அது என்ன அந்த தன் வாயால கெட்ட ஒட்டகம் அந்த கதை நீ எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சஞ்சீவன் என்ற காளமாடு கேட்குது. இதுக்கு கேட்ட உடனே தமனகன் சஞ்சீவனை இப்ப குழப்பணும், குழப்புற மாதிரி ஒரு கதையை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இப்ப அந்த கதையை நாம அடுத்த பகுதியில பார்ப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் மணி. நன்றி, வணக்கம்.